தர்மபுரியன் செய்தி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வன்னியர் சங்கத்தையும் பாமகவையும் அழிக்க திமுக எப்பேற்பட்ட நரித்தந்திரங்களை செய்தது, கருணாநிதி அவர்கள் எப்பேற்பட்ட யுக்திகளை கையாண்டார் என்பதை நம்முடைய இளைஞர்கள் இந்த நேரத்தில் தெரிந்து கொண்டே ஆக வேண்டும் என்று நம்முடைய மூத்த நிர்வாகி ஒருவர் இந்த பதிவை பதிவிட்டிருக்கிறார். கண்டிப்பாக இன்றைய காலகட்டத்தில் இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவாக தான் நான் பார்க்குறேன். கண்டிப்பாக இன்றைய இளைஞர்கள் இந்த பதிவை முழுமையாக கேளுங்கள். vanniyar sangam பாமகவின் தோற்றம் நம் அனைவரும் அறிந்ததே. சமூக நீதிக்காக இருபத்தி ஒரு உயிர்களை பலி கொடுத்து பல லட்சம் பேர் வழக்கு வாங்கி பல லட்சம் பல ஆயிரம் பேர் சிறைக்கு சென்று அந்த உதிரத்தில் உருவான இயக்கம்தான் பாமக. நாடு விடுதலை பெறுவதற்கு முன்பே காங்கிரசின் ஆதிக்கம் பெருமளவில் இருந்தது. காங்கிரசுக்கு அடுத்ததாக எந்த ஒரு தேசிய கட்சியும் வளராத நிலையில் கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் ஒரு சில மாநிலங்களில் தங்களின் ஆதிக்கத்தை வலுப்படுத்தின. இந்த காங்கிரஸ் இயக்கம் என்பது பண்ணையார்களின் கட்சி, மிட்டாம் ராசுகளின் கட்சி, இன்னும் சொல்லப்போனால் முதலாளித்துவத்தை முன்னிறுத்தும் கட்சி என்ற அளவில்தான் இருந்தது. இதனை முன்னிறுத்தி கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் இந்தியாவில் வளர்ந்தன. நாடு விடுதலை பெற்ற பின் இதனை பொறு இதனை பொறுத்து கொள்ளாத அன்றைய காங்கிரஸ் பிரதமர்கள் நக்சல் வேட்டை என்ற பெயரில் கம்யூனிஸ்டுகளை ஒடுக்கினார்கள் என்பது வரலாறு. காலங்கள் கடந்து செல்ல அந்த மாநிலங்களில் காங்கிரஸ் எதிர்ப்பு இயக்கங்கள், கம்யூனிஸ்ட் அல்லாத இயக்கங்கள் உருவாகின. என்னதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுகளில் பிராமணர் அல்லாத நீதி கட்சி உருவாகினாலும் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் முழு முழு வடிவம் பெற்றது. காங்கிரஸில் இருந்து பெரியார் பிரிந்து வந்த பின் அந்த அமைப்பு வலுப்பெற்றது. அடுத்த சில காலங்களில் திராவிட இயக்கம் பிளவுபட்டு அண்ணாதுரை தலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற இயக்கம் தொடங்கப்பட்டது. பெரியாருடன் இருந்து பெரியாருக்கு குளிப்பறித்தது. இது வெறும் சமூக முன்னேற்ற இயக்கமாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் தான் திமுக அரசியல் அமைப்பாக மாறியது. அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தான் திமுக காங்கிரஸை எதிர்த்து காங்கிரஸை அகற்றி ஆட்சி பீடத்தில் அமர்ந்தது. சொல்லப்போனால் முப்பது வருட காலம் பின்பு திமுக அதிகாரத்தை கைப்பற்றியது. அதன் பின்னர் நடந்த நிகழ்வுகள் திமுகவிலிருந்து பிரிந்து அதிமுக வந்தது. அதிமுக ஜானகி, நெடுஞ்செழியன், ஜெயலலிதா என பிரிந்த வரலாறு எல்லாம் நாம் அறிந்ததே. இப்போது விஷயத்துக்கு வருவோம். பண்ணையார் கட்சி என்று சொல்லப்பட்டு பிராமணர்கள் அல்லாத ஒரு இயக்கத்தை உருவாக்கி திமுக முன்னின்றது. திமுக சமூக நீதிக்காகவே உருவாக்கப்பட்ட கட்சி என்று அன்றைய காலத்தில் அவர்களால் சொல்லப்பட்டது.
ஆனால் எண்பதுகளில் இருந்து சமூக நீதி வேண்டி வன்னியர் சங்கம் அமைப்பாக மருத்துவர் ஐயாவின் தலைமையில் நாம் கொடுத்த குரலை ஒருபோதும் திமுகவோ திராவிட இயக்கங்களோ கண்டு கொள்ளவே இல்லை. திமுக வழிவந்த அதிமுகவை தொடங்கிய எம்ஜிஆர் அப்படியே நடத்தினார். எம்ஜிஆரிடம் விஷயத்தை முழுமையாக கொண்டு போய் சேர்க்க சரியான ஆட்கள் இல்லாமல் போனது. இப்படி இருக்கும்போது எண்பத்தி ஏழுகளில் ஐயாவின் போராட்டம், அதன் விளைவாக நடந்த இருபத்தி ஓரு உயிர்களின் கொலை, பல லட்சம் வழக்குகள் என நாம் சந்தித்தோம். காங்கிரசுக்கு பின் நாம் தான் என்று நினைத்திருந்த திமுகவிற்கு அதிமுக உருவானதே பெரிய வயிற்று எரிச்சல். நம்ம சோத்துல மண்ணள்ளி போட்டுட்டானுங்களே, இவர்களை எப்படி ஒழிக்கலாம் என திட்டம் தீட்டிய நேரத்தில்தான் வன்னியர் சங்கம் போராட்டத்தில் செய்தி திமுகவையும் கருணாநிதியையும் கதிகலங்க செய்தது. வெண்ணெய் திரண்டு வர நேரத்தில் சட்டி உடைந்த கதையாக வன்னியர் தனி இடஒதுக்கீடு வரும் நேரத்தில் எதிர்பாராத விதமாக எம்ஜிஆர் இறந்துவிட இறந்துவிட அதனை சமஜோதிதமாக திட்டம் தீட்டி ஒரு பக்கம் ஜானகி ஜெயலலிதா, மறுபக்கம் எப்படியாவது வன்னியர் சங்கத்தின் ஆதரவு, வன்னியர் சங்கத்தின் ஆதரவு கிடைத்தாலே கண்டிப்பா ஆட்சி கட்டிலில் என எண்ணி எம்ஜிஆர் கொடுக்காததை சேர்த்து நாங்கள் தருகிறோம் என நரித்தந்திரம் செய்து ஆசை வார்த்தை கூறி கருணாக விஷமாய் கருணாநிதி திறம்பட ஏமாற்றி எண்பத்தி ஒன்பதில் ஆட்சியில் அமர்ந்தார். அமைந்ததும் என்ன செய்தார்? வன்னியர்களுக்கு தனியே கொடுப்பதாக சொல்லி அவருடைய இசைவேளாளர் சமுதாய சமுதாயத்தையும் சேர்த்து நூத்தி எட்டு சாதிகளுக்கு இடையே கொடுத்தார். இங்கிருந்துதான் வன்னியர் சமூக மக்களுக்கு கருணாநிதியின் முதல் துரோகம் தொடங்குகிறது என முடிக்கிறாரு. அடுத்த காணொலியில் அடுத்த பதிவை சந்திக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிச்சிருக்கிறாரு. உண்மையிலேயே இந்த வரலாறு படிக்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பெரியார் கட்சியிலிருந்து அண்ணா உருவாகி, அண்ணா கட்சியிலிருந்து எம்ஜிஆர் உருவாகி, எம்ஜிஆர் கட்சியில் அதுக்கப்புறம் எம்ஜிஆர் திமுக இப்படி பிரிஞ்சு அதுலேருந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லிட்டு வைகோ பிரிஞ்சது, இதெல்லாம் பெரிய கதை. இப்படி இருக்கும்போது வன்னியர் சமுதாயத்தை எவ்வளவு லாபகரமாக அவங்க வந்து அதை பயன்படுத்தி கருணாநிதி அவர்கள் வந்து அவரோட சொந்த சாதியையும் அதில் இணைச்சி நூற்றி எட்டு சமுதாயத்தை ஒருங்கிணைச்சு அதில் ஒன்று சேர்த்து அதில் இருபது சதவீத இடஒதுக்கீடு என்ற பெயரில் நம்மளை சேர்த்து பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடிய நமக்கு மிகப்பெரிய அநீதியை இழைத்தவர் தான் கருணாநிதி என்பதை அவர் குறிப்பிடுறாரு. அடுத்த காணொலியில் சந்திப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்குவாங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். தொடர்ந்து பார்த்துட்டு இருந்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.